The scissor you have to remove it. சிசரை வச்சு இப்படி எடுக்கணும். To remove it and you have to pour paneer water to all God. So this is a nice water. நாற்றம்லாம் போட்டோம், நம்ம மேலே உள்ள நாற்றம். This you have to pour it. இதில் தான் இப்படி so பன்னீர் புஷ்பங்களே, சோலை புஷ்பங்களே, சோகம் வேறு படம் சொல்லுங்களேன், கவலை கவலையெல்லாம் ஐயா. சோலை புஷ்பங்களே, என் சோகம் சொல்லுங்களே, என் பிள்ளையாரப்பாவை கண்டால் என்ன, என் வேதனை சொன்னால் என்ன, நல்வாழ்த்துக்கள் தந்தால் என்ன, பிள்ளையாரப்பாவே என் சோகம் சொல்லுங்களே. கண்ணால் என் வினை தீர்விடுமா, இல்லை ஓடிவிடுமா? கண்ணே பிள்ளையாரைய சொல்றார், கண்ணே நான் இருக்க சோகம் என்னம்மா, இங்கே வற்றி விடுமா? பிள்ளையாரப்பா உன்னை எண்ணி குடும்பம் இருக்குது, இந்த ஊரில் என்னென்னவோ பேச்சு இருக்குது, என் குடும்பம் இருக்குது, இந்த ஊரில் என்னென்னவோ இருக்குது. கல்யாணமா சரியா இந்த மக்களுக்கு நான் காவலுக்கு நாதி இல்லையா, நாளும் காவலுக்கு நீதி இல்லையா? பிள்ளையாரப்பாவே சோகம் சொல்லுங்களே, கண்ணன் என் வேதனை பிள்ளையாரப்பாவே சொன்னால் என்ன, என் வேதனை சொன்னால் என்ன, நல்வார்த்தைகள் தந்தால் என்ன? பிள்ளையாரு அப்பாவே, அப்பனே அப்பனே பிள்ளையார் அப்பனே, போடவா தப்பு கர்ணம் போடவா, நான் பாடவா பாட்டு பாடி ஆடவா, இது எனக்கு ரொம்ப பெருசு, அன்பு வழக்கு இன்னும் எதற்கு? அட அப்பனே அப்பனே பிள்ளையார் அப்பனே, போடவா கர்ணம் போடவா, நான் பாடவா பாடி ஆடவா, இது எனக்கு ரொம்ப இருக்கு, எனக்கு இன்னும் எதற்கு? அட பனி பனி பிள்ளையார். To give it and you have to give some things here, five pack you have to go. அஞ்சு பேக் அவங்களுக்கு தான் கொண்டு போக முடியும்.